ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mangayar Ulagam. நான் இன்றைக்கி இந்த யூடியூப் சேனலுக்காக அந்த கேமரா ஸ்டாண்ட்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோ விஜயதசமியில் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், என்னோடய கொலு பூஜை எப்படி இருக்குது பாருங்கள். இன்றைக்கி விஜயதசமி லாஸ்ட் நாள் பூஜை பண்ண போகிறேன், பாருங்கள்.
சொல்லின் வனமும் அவதாரமும் கவி சொல்ல வல்ல
தொடர்ந்து 9 நாள் பூஜை முடிஞ்சிருச்சு.
நல்வித்தையும் தந்த அடிமை கொண்ட கணிதாசனம் செல்விக்கு அரிதென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே.
இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. வாங்க, சாம்பிராணி போட்டு ஒரே புகையில் தெரிய மாட்டேங்குது. நீங்களாம் போட்டவங்க கற்பூரம் நான் முடிச்சிடுறேன். மற்றதெல்லாம் போட்டு.
சொற்கும் பொருட்கும் உயிரா மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன? நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? இளம் தோய் குழைத்தது.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமோஸ்துதே. இன்னைக்கு நவராத்திரி முடியறதால அம்மனுக்கு பால், கல்கண்டு, தேன் எல்லாம் போட்டு பால் நைவேத்தியம் பண்ணுறேன்.
மண் கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் கண் கண்ட அளவில் பணிரச் செய்வாய் படைப்போர் முதலாம். பின் கண்ட தெய்வம் பல்கோடி உந்தேனும் இளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகல கலாவல்லியே, சகல கலாவல்லியே.
அன்னை அன்னை அம்பிகைக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், சிவமே விளங்கும் ஈஸ்வரிக்கு மங்களம், செல்லாவை வீற்றிருக்கும் திருச்சபைக்கு மங்களம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நவராத்திரி உங்களுக்கு கொலு கிட்ட வந்து காமிக்கிறேன். இந்த புகையில் சரியாக தெரியலை, நான் மறுபடியும் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே.